எங்க இங்கேயே படுத்துக்கிறியா?
அலோனா?
ஆ, பாய் தலவாணிலாம் சேத்தாட கேப்பா.
அலோன் ஸ்டேட்டஸ் போடுறா.
ஆ, தலவாணிலாம் வேணுமா? என்னடா வேணும் உனக்கு? தனியாக குடும்பம் நடத்த என்னடா வேணும்? என்னடா வேணும் உனக்கு? ஒன்றும் வேணாமா? தனியாகவே இருந்துருவியா?
பால் பாட்டிலு.
லப்பரு, சுயேபு, யாரும் வேணாமா? சுயேபு வேணா? யாருக்கிட்டையும் பேச மாட்டியா? ஆ, என்கிட்ட பேசவே மாட்டியா? சாபி கிட்ட, பாப்பாட்டா, உம்மாட்டா? உம்மாட்ட பேச மாட்டியா? முத்தாச்சிட்ட பேச மாட்டியா? அப்பாட்ட? அப்பாட்ட பேசுவியா? ஜேரியாட்ட? ஜேரியாட்ட பேச மாட்டியாடா? அல்லாவே இங்கே தான் இருப்பியா? அப்ப உள்ளே போக மாட்டியா? ஆ.
அந்த இதை எடுத்து போட்டுக்க. இதை கிழிச்சு இங்க போட்டு படுத்துக்கிறியா? பாய் வேணுமா?
பாய் வேணுமா? சேத்தாட்ட கேட்குறியா? சேத்தாக்கு ஃபோன் அடிப்பா, ஃபோன் அடிப்பா. சேத்தாக்கு ஃபோன் அடிக்கிறான். ஏன் சேத்தாட்ட பேசுவீங்களா? சேத்தாட்ட பேச மாட்டியா? சேத்தாட்ட பேசுவியா? அசீம்கிட்ட, ஜெயிதுட்ட, எல்லாத்துட்டையும் பேசுவியா? சரி சரி சரி.